வணக்கம். சிவகங்கை மாவட்டம் இளமனூர் அந்த கிராம பகுதியில் வந்து பதட்டமான ஒரு சூழல் வந்து நிலவி கொண்டிருக்கின்றது. மக்களும் அங்கு சாலை மறியலில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலாகவுமே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வானது தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பதாகை வந்து பெயர் பதாகை வந்து அங்கு இளமனூரில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. மாற்று சமுதாயத்தினுடைய பதாகைகள் இருக்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் பதாகை மட்டும் சில தினங்களுக்கு முன்பாக குரு பூஜை விழாவின் போது அந்த பதாகை வந்து சேதப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பதாகையை அதே இடத்தில் மீண்டும் வைக்கப்பட வேண்டும் என்பதை வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து வலியுறுத்தி இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. ஏன்டா சுமூகமாக வாழக்கூடிய ஒரு சூழலில் வந்து ஒரு அசம்பாவிதங்களையும் மக்கள் அமைதியாக வாழக்கூடிய மக்களை வந்து ஒரு குந்தகம் விளைவித்து ஜாதிய மோதல்களை ஏற்படுத்தும் விதமாக வந்து இந்த பகுதியில் வந்து மாற்று சமூகத்தினர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து கைது செய்தால்தான் இதை போல சம்பவங்கள் நடைபெறாது என்பதை வந்து வலியுறுத்தி அந்த எடுத்த அந்த சேதப்படுத்திய பெயர் பதாகையை வந்து மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து அவங்க வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்து வேண்டுகோள் வைத்தனர். ஆனால் இருந்த பொழுது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத சூழ்நிலையிலையும் மறுபடியும் வந்து அந்த இளமனூர் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அந்த பகுதியில் வந்து நாங்கள் புது பதாகைகள் வந்து இன்றைய தினம் வந்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து வைத்துள்ளனர். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் வந்து பெயர் பதாகைகள் இருக்கும் பொழுது எங்களுடைய பதாகைகள் மட்டும் நீங்கள் எப்படி வந்து வைக்கக்கூடாது, அவங்க வந்து சேதப்படுத்துவாங்க, நீங்கள் அப்படி எடுக்க சொல்கிறதா இருந்தாலும் அவர்களுடைய பெயர் பதாகைகளை எடுக்க சொல்லுங்கள், எங்களுடைய பெயர் பதாகைகளையும் நாங்கள் எடுக்கிறோம், எந்த டைமில் காலகட்டத்திற்குள் நாங்கள் எடுக்கிறோம் என்று அவர்கள் வந்து அதை கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் வந்து அந்த தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயர் பதாகை வந்து இளமனூரில் வந்து அங்கு வைக்கும் பொழுது அந்த பதாகையை வந்து மீண்டும் வந்து அவங்க வந்து சேதப்படுத்தி ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை மக்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு எண்ணற்ற நபர்கள் வந்து பலத்த காயங்கள் வந்து ஏற்பட்டு அரசு மருத்துவமனைகளில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை பகுதி மற்றும் முதுகுளத்தூர் பகுதிகளில் வந்து சாலை மறியலிலும் மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் செல்லும் போக்குவரத்துகள் வந்து பெரிதும் வந்து முடக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கருதப்படுகின்றது. இதற்கான காரணம் மக்கள் பாதிக்கப்பட்ட இளமனூர் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அங்கே அந்த போர்டு பதாகை தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பதாகை வந்து அங்கே நிறுவப்பட்டது வந்து அதை வந்து சேதப்படுத்திய விதமாகத்தான் இந்த வந்து சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தின் மூலமாக அங்கு பல பகுதிகளில் வந்து அந்த பகுதிகளில் வந்து மக்கள் செல்ல காவல்துறை அதிகாரிகள் மூலமாகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து கூட்டிச் செல்ல வரும் பொழுது கூட பெண்கள் வந்து அவர்களே வந்து சில பதாகைகளை வந்து அவங்க சொந்த பதாகைகளை கிழித்து விட்டு அவர்கள் போராட்டம் செய்வது போல் வந்து பெண்கள்லாம் வந்து அங்கே அந்த ரோட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டு கற்களால் வந்து வர்ற நபர்களை வந்து காவல்துறை அதிகாரிகள் கூட்டி வருபவர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட கற்களால் எரிந்து அவர்களை வந்து பலத்த அவர் பல பேருக்கு காயங்கள் ஏற்பட்டு வந்து அரசு மருத்துவமனையில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழல் வந்து பரமக்குடி முதுகுளத்தூர் பேருந்து நிலையம் மற்றும் பேருந்து முதுகுளத்தூர் பாலம் அருகிலும் மற்றும் இங்கே பரமக்குடி ஓட்டப்பாலம் மற்றும் சத்திரக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை செல்லும் வழி பல பகுதிகளில் வந்து இது வந்து அதற்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுக்கு வந்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை வந்து நீங்கள் உடனடியாக வந்து கைது செய்து இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பல பகுதிகளில் வந்து சாலை மறியலிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு தங்களுடைய உரிமை கிடைப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றனர். அரசு வேடிக்கை பார்க்காமல் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.